கோவை மிருகவதை தடுப்பு சங்கம் எஸ்பிசி புதிய அலுவலக கட்டிடத்தின் திறப்பு விழா இன்று நடைபெறுகிறது இந்த புதிய அலுவலகத்தை கோவை மாவட்ட ஆட்சியரும் எஸ்பிசிஏ தலைவருமான திரு பவன்குமார் கிரியப்பனவர் ஐஏஎஸ் திறந்து வைக்கிறார் இவ்விழாவுடன் இணைந்து ஆர் ஐ டி மூன்றாயிரத்தி இருநூத்தி ஆறு ரோட்டரி கிளப்புகள் சார்பில் விலங்குகளுக்கான ரேபிஸ் தடுப்பூசி இயக்கமும் தொடங்கப்படுகிறது சமூக விலங்குகளின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதே இந்த இயக்கத்தின் நோக்கம் இந்த சங்கம் இரக்கம் சேவை மற்றும் விலங்கு நலனுக்கான எங்கள் ஒருங்கிணைந்த அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது என ஆன் டாக்டர் அபர்ணா ஷுங் துணைத் தலைவர் கோவை எஸ்பி ஏ தெரிவித்தார் அனைவருக்கு வணக்கம் அப்பதான் சிம்பு வைஸ் ஆஃப் ஆஃப் கோயம்புத்தூர் சொசைட்டி அனிமல்ஸ் அண்ட் இட் இஸ் ஃபாலோ நோன் இன்னைக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம் எங்களுக்கு வெரி டே ஃபார் கோயம்புத்தூர் எஸ்பிசிஏ ஏன்னா முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த பில்டிங் ஓன் ஆஃபிஸ் இருந்தது யூஸ் ரொம்ப மோசமான கண்டிஷன் இருந்தது அது இன்னைக்கு கலெக்டரை கூப்பிட்டு ஒரு ஒரு வருஷமா நாங்கள் ட்ரையல் இது பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா இதெல்லாம் ரெனோவேட் பண்ணிருக்கோம் ரெனவேட் பண்ணி ரிவைவ் பண்ணிருக்கோம் இது ஒரு ஹெரிட்டேஜ் பில்டிங் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டு இந்த பில்டிங் அண்ட் நைன்டீன் ஹண்ட்ரட்ல எஸ்டாப்ளிஷ் ஆனது இந்த பில்டிங்கோட இது அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியாது எல்லாம் டேட்ஸ் எல்லாம் இருக்கு ஸோ இது வந்து ரிவைவ் பண்ணிட்டு நாங்க ஒரு உருப்படியா ஒரு எஸ்பிசிஏக்கு ஒரு பெரிய கௌரவம் இது ஒரு ஒரு ஸ்தானம் வந்துருச்சு எங்களுக்கு ஒரு ஒரு ஐடென்டிட்டி ஃப்ரம் ஹியர் அண்ட் வி வில் பி ஆப்ரேட்டிங் ஃப்ரம் ஹியர் ஹியர் ஆஃப்டர் அண்ட் லாட் ஆப் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு பிளான் த்ரூ எஸ்பிசிஏ இது மேலே இப்போ வந்து இன்னைக்கு வி ஹவ் லான்ச் த்ரூ ரோட்டரி சர்வா வி ஹவ் லான்ச் ஆன்டி ரேபிஸ் வேக்சின் டிரைவ் ஒரு அஞ்சாயிரம் தெருநாய்களுக்கு இந்த வேக்சின் போடலான்ட்டு பிளான் இருக்குது பட் வியர் ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் ஆஃப் தௌசண்ட் எனிபடி வில்லிங் டு கான்ட்ரிபியூட் டுஸ் கனெக்ட் வித் அஸ் அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ரீஹாப் சென்டர் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் நெக்ஸ்ட் அது வந்து இந்த ஸ்ட்ரே டாக்ஸ்க்கு எல்லாம் அடிபட்டுருச்சுன்னா அது டெய்லி வைக்கிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லை ஸோ அந்த இடத்து ஒரு மாதிரி ஒரு ரீஹாப் சென்டர் டெம்பரரி அங்கே வச்சுட்டு அது ரீ அது அப்புறம் ஆனதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் கொண்டு போய் அங்கே எந்த இடத்துலேருந்து பிக்கப் பண்ணாங்களோ அங்கேயே ரிட்டர்ன் விடுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அதுவும் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அது வரும் சார் அப்புறம் வி ஹவ் டன் வாட்ரு போல் ப்ராஜெக்ட் வரைக்கும் மூணு வருஷமா வாட்டர் போல் வச்சிருக்கோம் சிட்டி ஃபுல்லா சம்மர்ஸ்ல த்ரீ இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து வி ஹவ் கம் டூ தௌசண்ட் போல்ஸ் வச்சுருக்கோம் இந்த மா இந்த வருஷம் ஸோ அந்த மாதிரி நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸு எங்க கோஆர்டினேட்டர் இருக்கார் பாலகிருஷ்ணன் அவர் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ரெஸ்கியூஸ் இருக்கோம் நாங்கள் மாசம் மாசமா இங்கே எதுவுமே சொல்றது இல்லை ஏன்னா அவ்வளோ ரொம்ப ட்ரொமேட்டிக்கா இருக்கும் அந்த சீன்ஸ் எல்லாம் அதனால இது பண்ணுறதில்லை ஜேடி மாலிங்கம் சார் இருக்காருங்க இவர் கிளினிஷியன் டவுன் ஹால் க்ளீனிஷியன் அண்ட் எங்கள் ப்ராஜெக்ட் சேர் இருக்காங்க கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க ஒர்க்கிங் கமிட்டி மெம்பர்ஸ் ஸோ இனிமேல எஸ்பிசியாவை ரொம்ப இனி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிடலான்ட்டு ஒரு முடிவு இருக்குது சார் கென்னை ஸ்டார் கம்ப்ளீட்டாக தெருநாயகளை வந்து அகற்றணும்னு நினைக்கிறாங்க அது வந்து இட்ஸ் நாட் அ ஹியூமேன் வே ஹியூமன் வேயா தெருநாயகலோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணணுன்னா முதல்ல வந்து ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும் அதுக்கப்புறம் ரோட்ல அங்கங்கே குட்டி போட்டிருக்கிற நாய்களை வந்து ஒரு ஒருத்தரும் வந்து இந்த மாதிரி ப்ரீட் டாக்ஸ்ன்னு போகாமல் ரோட்ல இருக்கிற நாய்களை வந்து ஷெல்டர் கொடுக்கணும் அதை தத்தெடுத்து வளர்த்தணும் ஸோ எஸ்பிசிஐயில் ஹியூமேன் வேயில் வந்து திறநாயகளை கண்ட்ரோல் பண்றதுக்காக ரெண்டு ப்ராஜெக்ட் ஒன்று வந்து ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் இன்னொன்று வந்து அடாப்ஷன் ட்ரைவ் ஸோ திறநாய்களில் எல்லாரும் தத்தெடுத்து வளர்த்துறப்போ அதே மாதிரி சாப்பாடு போடுறவங்க சும்மா தெருவில் சாப்பாடு மட்டும் போட்டுட்டு போகாம அவங்க அந்த டாகை அடாப்ட் பண்ணி அதுக்கு வேக்சினேஷன் போட்டிருக்கா அதை ஸ்டெர்லைஸ் பண்ணணும் அந்த நாய்ங்க குட்டி போட்டிருந்ததுன்னா அந்த நாற்பது நாள் கழிச்சு அந்த குட்டிகளை எடுத்து தத்து கொடுக்கணும் யார் தோட்டங்கள்லயோ ஃபேக்ட்ரிஸ்லயோ வீட்லேயோ யார் யாருக்கு திறநாய் குட்டிகள் வேணுமா அவங்களுக்கு தத்து கொடுக்கலாம் இப்படிதான் நம்ம வந்து பெருநாய்களோட பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியும் அண்ட் இன்னொன்னு நாய் கடிக்கும் நாய் கடிச்சா ரேபிஸ் வந்துருமா அப்படிங்கறது வந்து அதுக்கு தான் நாங்க சொல்றோம் ஃபீடர்ஸ் எல்லாரும் இப்போ இவங்க இவங்க வந்து ஒரு டீம் வந்து வி ஆர் வேக்சினேட்டிங் மோர் தென் ஃபைவ் தௌசண்ட் டாக்ஸ் எனி ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து இப்ப தெருநாய்கள இருக்கு ராபிஸ் இருக்குங்கிற மாதிரி டவுட் இருக்கு வாண்ட் ராபிஸ் யூ கேன் ரீச் அவுட் டூ அஸ் அப்படிதான் நம்ம அந்த நோயும் கட்டுப்படுத்த முடியும் நம்ம நாய்களோட பாப்புலேஷனையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் உங்க தெருவுல வந்து நிறைய பப்பீஸ் இருக்கு இல்ல நாய்க்கு நிறைய குட்டி போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல எஸ்பிசிக்கு ரீச் அவுட் பண்ணலாம் நாங்க அனிமல் ஹஸ்பண்ட்ரி டிபார்ட்மெண்ட் மூலியமா

ஸோ இப்போ வந்து யாராவது வந்து நாய்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க அடிக்கிறாங்க சாப்பாடு போடுறவங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க இல்லை அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க அது ஒரு கண்டிஷன் இன்னொன்று திறனாயங்கள் ஜாஸ்தி உங்கள் ஏரியாவில் இருக்குது அதுக்கு வந்து கருத்தடை பண்ணணும் இன்னொன்று நிறைய குட்டிகள் இருக்குது அதை வந்து அடாப்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்புறம் வந்து வேக்சினேஷன் ட்ரைவ் பண்ணணும் உங்கள் ஏரியாவில் நிறையா இருக்குது அதுக்கு வந்து ரயபீஸ் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னா எஸ்பிசிஏக்கு நீங்கள் கூப்பிடலாம் இந்த இப்போ நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் ரீச் அவுட் பண்ணலாம் Nine three eight five six double nine five six.